சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைய தினம் தந்தை பெரியாரினுடைய பிறந்த நாளில் கட்சி ஆரம்பித்து முதல் முறையாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து periyar திடலில் வந்து மாலையை போட்டிருக்காரு. முதல் முறையாக விஜய் வந்து periyar திடல்லேருந்து அந்த அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எப்படி அரசியல் கொண்டு போக போறாரு, திராவிட சித்தாந்தம் சார்ந்தா இல்லது வலதுசாரி சித்தாந்தம் சார்ந்தான்ற மாதிரியான ஒரு கருத்து பைக் இருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
குறிப்பா தமிழக அரசியல் களம் எப்பொழுதும் மாறாது. அது இடதுசாரி அரசியல் தான் நிற்கும். இடதுசாரி அரசியல் தான் மக்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. மக்களுக்கான அரசியல் என்பது வலதுசாரியாக சாதிக்காகவோ மதத்துக்காக ஒருபோதும் தமிழர் நிற்க மாட்டார்கள். இந்தியாவிற்கே ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாடு, தமிழர்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார். யார் அரசியலுக்கு வந்தாலும் தந்தை பெரியாரை தவிர்த்து விட்டு இங்கு அரசியல் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக தன்னோட ஸ்டாண்டு இதுதான் சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணியிருக்கார் விஜய் என்று தான் எடுத்துக்கொள்ள முடியும். இது யாருக்கு சாதகம் பாதகன்றதை விட தமிழ்நாட்டுக்கு ஒரு சாதகமான முடிவு எடுத்துக்கிறார். இது இன்னும் சரியா சொல்லணும்னாக்க இங்கு இனி நடக்க போவது பங்காளி சண்டை மட்டும்தான், எதிரிகளுக்கு இங்கு வேலையே இல்லை என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப பெரியாரை, சமூக நீதியை, பெண்ணுரிமையை, மாநில உரிமையை நீங்கள் ஒழுங்கா நடைமுறைப்படுத்த போறீங்களா அல்லது நாங்க ஒழுங்கா நாங்க ஒழுங்கா நடைமுறைப்படுத்த போறோமா, அதுலதான் போட்டி நிலவ போகுது இனிமேல். அது திமுக வந்தது, அதிமுக இருந்தாலும் சரி, இடதுசாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது இடது தமிழ் தேசியம் பேசக்கூடியவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த கொள்கையை, சமூக நீதி கொள்கையை யார் வந்து ஒழுங்கா நடைமுறைப்படுத்த போறா? நான் தான் இனிமேல் பெரியாரோடைய வாரிசு, பெரியாரோட கொள்கையை நான் தான் நடைமுறைப்படுத்த போறேன், இல்ல திமுக நாங்க நடைமுறைப்படுத்த போறோம், இல்ல அதிமுக நாங்களும் periyar கொள்கை நடைமுறைப்படுத்துவோம், இப்படிங்கிற ஒரு போட்டி உருவாக போது அது வந்து விஜயம் இணைந்திருக்கிறார் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றமாகத்தான் தெரிகிறது. ஏன் இதை சொல்றேன்னா, கடந்த கால வரலாற்றில் கிட்டத்தட்ட இந்தியாவில் இன்னைக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய மாநிலம், வளர்ச்சியின் குறியீட்டில் முன் முன் உதாரணமாக இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னா அது தமிழ்நாடு தான். அது கல்வி கட்டமைப்பாக இருக்கட்டும், மருத்துவ கட்டமைப்பாக இருக்கட்டும், சாலை கட்டமைப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஜிஎஸ்டி, ஜிபிடி இப்படி எதை எடுத்தாலும் சரி தமிழ்நாடு தான் நம்பர் ஒன். அதற்கு காரணம் தெரிஞ்சோ தெரியாமலோ மிகச் சரியாக புரிந்து கொண்ட அரசியல் அறிவார்ந்தவர்கள், மிடில் கிளாஸ் ஃபேமிலி உள்ளவங்க, தெளிவாக தெரிஞ்சவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், படித்த அரசியல நுனிப்புல் மேய்ந்தவர்களோட ஒரு விஷயம் தெரியும். அது முழுக்க முழுக்க திராவிட கருத்தியலால், இடதுசாரி சிந்தனையால், பெரும்பெரும் போராட்டங்களால், ஏன் அரசியலமைப்பையே சட்டத்தையே திருத்திய வரலாறு யாருக்கு உண்டு என்றால் தந்தை பெரியாருக்கு உண்டு. தந்தை பெரியாரை தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டில் ஒருபோதும் அரசியல் அணுவும் அசையாது என்பதற்கு உதாரணம் தான் நேற்று வந்த விஜய் கூட periyar திடலுக்கு சென்று என்ன செய்திருக்கிறார், தனது அரசியல் பணியை தொடங்கியிருக்கிறார். முதல்ல விஜய்க்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரி, இது யாருக்கு வந்து சாதகம் யாருக்கு பாதகம்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு சாதகமானது. பாதகம் யாருக்கென்றால், இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க, அரசியல் அறிவு என்னவென்று இது இன்னதென்று தெரியாத பத்தாம் பசத்தனமாக இயங்கக்கூடிய சிந்தனை மலடுகளாக இருக்கக்கூடிய ஆமை குஞ்சுகள், அதாவது சீமானின் வகையறாக்கள் தான் தம்பிகள் ஒரு பக்கம் கதறிக்கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் சங்கிகள் கதறுகிறார்கள். ஆக சங்கிகளும் தம்பிகளும் ஒன்று, இதை அறியாத வாயில மண்ணுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாத காலமாக தம்பி, ஏன் தம்பி யாரு, ஏன் தம்பி விஜய், நான் சீனியரு, தம்பி என்கிட்ட தான் வருவான், என்னென்னமோ ஓலா விட்டு பார்த்தாரு. இந்த அதே பயங்கரமா என்னென்னமோ ஓலா விட்டு பார்த்தாரு.
கொடி கூட ஒற்றுமையா இருக்கு.
என்ன சொல்றது, எங்க பார்த்தாலும் தம்பி தம்பின்னு புலம்பி தள்ளினேன். அங்கேருந்து எந்த சிக்கலும் இல்லை இருந்து போச்சு. நான் தனித்து இறங்க போறேன், அரு வேட்பாளர் அறிவிச்சிட்டேன், வேண்டாம் நிருபர் நீ வா, உனக்கு ஒரு சீட்டு தரேன், உனக்கு ஒரு சீட்டு தரேன்னு சொன்னார். ஏன்னா நிலைமை அப்படி. சீட்டுக்கு ஒரு ரோட்ல போறவன கூடுறா நான் வரேன்னு சொன்னா, அப்ப நீ என்ன பதினாலு வருஷம் புடுங்கன்னு இருக்குல்ல. பதினாலு வருஷமா சீமான் புடுங்கியது என்னன்னா, ரோட்ல போற ஒரு நபரை கூட அல்லது தன்னை பேட்டி நிருபரை கூட வா உனக்கு சீட்டு தரேன்ற நிலைமை தான். அப்ப கடைசியாக அவர் உச்சபட்சமாக வாக்கு சதவீதம் உயர்ந்தது என்பது இந்த நாடாளுமன்ற தேர்தலோட அவர் சோழி முடிஞ்சுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதி வச்சுக்கோங்க, அதிகபட்சம் நாலு சதவீதம் மூணு சதவீதத்துக்கு கீழே வந்து அடுத்த விஜயகாந்தாக மாறத் தொடங்கி இருக்கிறார் சீமான் என்று தான் சொல்ல வேண்டும்.
இல்லை, அவருடைய வாக்கு சதவீதம் தொடர்ந்து அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி தானே கருத்து பாக்குறாங்க. அவங்களும் இந்த மாதிரியான பிரச்சாரம் தானே முன்வைக்கிறாங்க.
ஆமா, பதினாலு வருஷம் என்ன நடந்துச்சு? விஜயகாந்த் முன்னுதாரணம் எடுத்துக்குமே, துவக்கத்துல வந்த உடனே தனித்து நின்று எட்டு சதவீதம் வாக்கு வாக்கு வாங்கினாரு, அது ஒரு சாதனை. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாறு சதவீதம் வாங்கினாரு. அப்ப இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ பெற்றாரு. கிட்டத்தட்ட பத்து வருஷத்துல பன்னெண்டு வருஷத்துல அவர் அசத்தனமான வளர்ச்சியை பெற்றார் இல்லையா? அது மாதிரி இது என்ன பண்ணிருக்கு, பதினாலு வருஷம் ஆகி போச்சு. அண்ணன் ஆதிநாராயண பாலன் சொன்னோம்னாக்க முப்பது வருஷமா ஒரு பொண்ணு கோலம் போட்டே இருந்தா அவளுக்கு என்னைக்குத்தான் பொண்ணு வாக்குறது இல்லை கல்யாணம் பண்றன்ற மாதிரியா? இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா தின்ன குடிக்க பேழ இப்படித்தான் இருக்குது. நான் இப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த ஜென்மங்களுக்கு அந்த மொழியில சொன்னாத்தான் புரியுன்றக்கா அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். ஏன்னா இன்னைக்கு என்ன போட்டிருக்காங்க, பெரியாராவது மயிராவதுன்னு போட்டிருக்காங்க. அப்ப இவங்களுக்கு அடிப்படை அரசியல் நாகரிகம்னு என்னவா தெரியுது அவங்களுக்கு? அடிப்படையில ஒரு தலைவர் விமர்சிச்சா கூட திட்டத்தின் அடிப்படையில் விமர்சிக்கணும், டேட்டாவின் அடிப்படையில் விமர்சிக்கணும், வரலாற்றுல இந்த பிள்ளையை பெரியார் செய்திருக்கான்னு விமர்சிக்கணும். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது, இல்லை மாற்றுக்கட்டே கிடையாது. ஒழுங்காக நேர்மை திமிரோடு அரசியல் காரண காரியத்தோடு விமர்சிக்க துப்புள்ளாத இந்த சீமான வகைராக்கள் பெரியாராவது மயிராவதுங்கிறேன். அப்ப இவன் என்ன சொல்ல வர்றேன், இவனுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? ஏன்னா தலைவனே கோத்தங்கம்மான்னு பேசுறேன் மேடையில். அப்ப இவனுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், அவன் அவன் என்ன செய்வான், பெரியாராவது மயிராவது எழுதுவேன். அப்ப periyar திடலில் விஜய் செய்திருக்கிற சம்பவம் என்பது சீமானுக்கு சொருக்கப்பட்ட ஆகச்சிறந்த ஆப்பு என்றுதான் சொல்ல வேண்டும்.
இல்ல, நீங்க இந்த கருத்தை சொல்றீங்க. இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலங்கள்ல மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் எப்படி திமுக போயிட்டாரோ அந்த நிலைப்பாடத்தை விஜய் எடுப்பார்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்களே.
திமுகவோட போறதுங்கிறது அவர் கிட்டத்தட்ட பல கோடி சம்பாதிச்சவர், அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. திமுகவோட போறாரா திமுக கூட்டணி அமைக்கிறாரு அவர் கடந்த காலம் நீ வருங்காலம் முடிவு செய்யுங்க. அதை பத்தி இவனுங்களுக்கு என்ன அக்கறாங்கிறேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தனி லேபிளுக்கு வந்துட்டார். இப்ப இல்ல, ஆரம்பத்துல பேசும்போதே periyar, அம்பேத்கர், காமராஜர் படிங்கன்னு சொன்னாரா இல்லையா? அந்த கோட்பாடு இருந்து இம்பி இம்பியும் கூட விலகவில்லை. உச்சபட்சமாக இன்னைக்கு periyar திராவிட periyar திடலிருந்து தனது அரசியல் பிரவேசத்தை அறிவித்திருக்கிறார். இது யாருக்கு வேக்காடு? பெரியாருக்கு எதிராக முன்னையாக எந்த ஒரு டேட்டாவும் இல்லாமல், எந்த ஒரு குறிப்புகளும் இல்லாமல் அரசியல் வரலாறு தெரியாத தற்குறி தம்பிகளும் சீமானும் தான் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று சங்கில் பெரியாரை எதிர்ப்பவர்கள் யாருன்னு நல்லா இனம் பாருங்க. ஒன்று சங்கில் இருக்கிறார்கள், இன்னொன்று தம்பிகள் இருக்கிறார்கள். ஒரு இன்னொரு பக்கம் குடிகார பையன் சீமான் இருக்கிறார், இன்னொரு பக்கம் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இருக்குது. அண்ணாமலையோட நேரே எதிர்ப்பதில்லை, பெரியாரை கொச்சையா பேசுறது கிடையாது. ஹெச் ராஜாவை தவிர நீங்க பாரதிய ஜனதாவோட ஒரு பண்பு பார்த்தீங்கன்னாக்க, பாரதிய ஜனதா கட்சியோட பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா தான் வந்து ரொம்ப இழிவா பேசுவார் பெரியாரை. தமிழிசையோ அண்ணாமலையை கூட நாகரிகமாக சமூக நீதி தலைவர் தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு periyar இந்த தமிழ்நாட்டு மண்ணை பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனா இந்த சீமான் போன்ற தற்குறிகள், இந்த குடிகார பயலுக, குடி குடியாரம்பிச்சு விடிஞ்சா போச்சுன்ற டயலாக்கு சொந்தமான இவனுங்க வந்த பிறகுதான் இந்த குறைஞ்சபட்சம் அந்த பதின்பருவ இளைஞர்களை வந்து முழுக்க காயடிச்சு அவங்களை அசிங்க பேச வச்சதே காரணம் அவங்களோட அரசியல் தான். இந்த அரசியலுக்கு, இந்த ஆபாச அரசியலுக்கு, சீமானின் தற்குறி அரசியலுக்கு, சீமானின் குடிகார அரசியலுக்கு, சரியா சொல்லணும் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு, காளியம்மாள் போன்ற அந்த உலர்கள் உலர்களுடைய அரசியலுக்கு ஆப்பு வைத்திருக்கிறார் நேற்று வந்த விஜய் கூட. அப்ப இவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பாரதிய ஜனதாவின் ஊதுகுழலாக ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை நடைமுறைப்படுத்த வந்த மிக மோசமான பிழைப்புவாதிகள் தான். இன்னும் சரி சரியா சீமானை பற்றி சரியா சொல்லணும்னாக்க, சீமான் ஒரு இனவாதி கூட அல்ல, மொழிவாதி கூட அல்ல, நூறு சதவீத பிழைப்புவாதி. திரள்நிதி என்று பதின்பருவ இளைஞரின் மூளையை சுரண்டி, உழைப்பை சுரண்டி தின்னு கொழுக்கிற, ஊற்றி குடிக்கிற இந்த வகைராக்களுக்கு விஜய் ஒரு ஆப்பை சுடி இருக்கிறார். இனி தம்பின்னு சொன்னாலும் வரமாட்டான், அண்ணன் சொன்னாலும் வரமாட்டான்.
இப்ப
விஜய் வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னு தெளிவா தெரிஞ்சிருச்சு.
இப்ப இதை தொடர்ந்து இன்னொரு கருத்து வருது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்ல periyar திடலுக்கு போறாரு, ஓணம் பண்டிகைக்குள்ள வாழ்த்துக்கள் சொல்றாரு, இந்துக்கள் மனதை வந்து புண்படுத்துறதுல வந்து திமுகவோட விஜய் மிஞ்சிட்டார் ஜோசப் விஜய் என்ற ஒரு கருத்தும் சொல்றாங்களா?
ஆ ம் ம் கருத்து தான் யாரு சங்கிலான்னு சொல்லுவாங்க, மக்கள் யாரு சொல்றா? அவன் கதறது நியாயம் தானங்க. ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு என் எதிரி நீ தான் டிக்ளேர் பண்ண பிறகு எதிரி கொலை நடுவானா இல்லையா? சங்கிலும் தம்பிலாம் கதறாங்க, பொதுமக்கள் யாராவது கதறாங்களா? இந்துக்கள் என்பது பெரும்பான்மை இந்துக்கள் கூட எங்க இருக்காங்க? இவங்க சொல்ற பாயிண்டே சொல்லுவோமே, பெரும்பான்மையான இந்துக்கள் முழுக்க திமுகவுலையும் விஜய் கட்சியில் தான் இருக்காங்க. திமுக, அதிமுக, இடதுசாரி கட்சி தான் இருக்காங்க. அங்க ஊர முஸ்லீம் மட்டும் இருக்காங்களா? இல்ல சிறுபான்மை கிறிஸ்தவ மட்டும் இருக்காங்க? இல்லையே, பெரும்பான்மை இருக்கிறது இந்துக்கள் தானே. உண்மையா சொல்ல வேண்டுமானால் பெரும்பான்மை இந்துக்களாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக அவர் இட இடஒதுக்கீட்டு உரிமை இட இடஒதுக்கீடு உரிமைக்காக போராடியவர் யார்? தந்தை periyar. அனைத்து ஜாதியும் அரசராகனு சொன்னது பாப்பானுங்களா சொன்னானுங்க? பாஜகவா சொன்னுச்சு? இல்ல நாம் தமிழ் சொன்னானா?
நாம தமிழ் தமிழ் யாருமே சொல்லலையே. சொன்னது யாரு? கடவுளே இல்லை என்று சொன்ன periyar. ஏனென்றால் எந்த இடத்துல தனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எந்த இடத்திலும் சமத்துவம் நிலவ வேண்டும், சமத்துவ உரிமைக்காக போராடியவர் periyar. அதனாலதான் கருவறைக்குள்ளும் கடவுள் கோயிலுக்குள் நுழைய வச்சதே periyar தான். இனி கருவறைக்குள் நுழைய வைக்க வேண்டும் என்று நினைத்தவர் periyar. அப்ப பெரும்பாலும் இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கிறது யாரு? உண்மையை சொல்லணும்னா அவன் இந்துக்கள்னு சொல்றான், நம்ம வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி தமிழர்கள்னு சொல்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல வந்து பெரும்பான்மை இந்துக்களுக்கு நன்மை பயக்கிறது யாரு? நன்மை பயக்கிறதுக்காக அவரோட இடஒதுக்கீட்டு கல்வி உரிமைக்காக போராடினது யாருன்னு பார்த்தா குறிப்பாக இடதுசாரிகளும் திமுக அதிமுக எல்லா கட்சியும் சேர்த்தா சொல்றானே, அந்த வரிசையில இப்ப வந்து vijay வந்திருக்காரு. அவ்வளவுதானே. பதறுவதும் கதறுவதும் சங்கிகளும் தம்பிகளும் தானே. இதுல என்ன பிரச்சனைன்றேன்.
இந்த கருத்தை தொடர்ந்து வந்து பாஜகனுடைய முன்னாள் மாநில தலைவரும் ஆளுநராக இருந்த தமிழிசை அவர்கள் வந்து அவங்களும் இந்த விநாயகர் சதுர்த்தி வழக்கம் போல பாஜகவினருக்கு எழுப்பக்கூடிய கேள்வியை கேட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டுல வந்து அரசியல் விழிப்புணர்வு என்னன்னா, விநாயகரை ஒரு பிள்ளையாரை பார்த்து ஒரு தேங்காய் உடைச்சு போனால் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த கோயிலையும் பிள்ளையாரை தேங்காய் உடைக்காம இருக்காங்களா? உடைச்சிட்டு இருக்காங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் அரசியலாக பார்க்குற பொழுது தமிழ்நாடுங்கிறது ஒரு விழிப்புணர்வு பெற்ற மாநிலம். தமிழ்நாடுங்கிற பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கிறது ஒரு கலவர குறியீடை பார்க்கக்கூடிய பக்குவத்தை மக்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்ப அப்படியான விநாயகர் தேவையில்லை. உதாரணத்துக்கு மதுரையில் பாருங்க, பத்து லட்சம் பேர் கொடுக்காங்க அழகர் அழகர் ஆத்தார் விஷயத்துக்கு. ஒரு சம்பவம் எங்கேயுமே பிரச்சனை இல்லை. போலீஸோடைய அந்த கட்டுக்கோ கட்டுப்போ கட்டுக்கோப்பாக நடந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம தண்ணீர் பந்தல் வைக்கிறது யாரு? பெரும்பாலான முஸ்லிம்களும் கிறிஸ்தவம் வச்சு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு மத ஒற்றுமை பேணி காக்கப்படுகிறது. ஆனா விநாயகர் சதுர்த்தி என்பது முழுக்க முழுக்க பாஜகவோட ஒரு கலவர குறியீடாக மாறிவிட்டது. அதனால் ரொம்ப கவனமா என்ன பண்றாருன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு அவர் தவிர்க்கிறாரும் சரி, இது அவர் மனநிலை மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழ் மனநிலை தானே. இதுல சொல்லிருக்க தமிழிசைக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு இருந்த பதவி என்ன சொல்றது, அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட மாதிரியா கவர்னர் பதவியை விட்டுட்டு இப்ப தலைவர் பதவிக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்குது. அது யாரு? நம்ம அண்ணாமலை லண்டனுக்கு போன அந்த கேப்ல அடி போட பார்க்குது. பதவிக்காகவும் பணத்திற்காகவும் பிழைப்புக்காகவும் அரசியலில் ஒரு என்ன சொல்றது, சரியா சொல்லணும்னா ஒரு பண கொடுக்கல் வாங்கக்கூடிய ஒரு தொழிலாக பார்க்க ஆரம்பித்து விட்டார் தமிழிசை சவுந்தரராஜன்லாம். அதன் விளைவு தான் இன்னைக்கு இப்படி பேசுறாங்களே தவிர, இன்னைக்கு அவங்க டாக்டரா இருக்குன்னா அது காரணம் யாரு? periyar தானே. அதை மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். தந்தை periyar, நான் அவருடைய கொள்கையால் நான் வந்து டாக்டர் ஆகலாம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் கூட அவங்க பிழைப்பு வாதத்துக்காக, அரசியலுக்காக, ஏதோ அவர்கள் பிழைப்பு ஓட்டுவதற்காகத்தான் சொல்கிறார். அந்த வேதனை உச்சம்தான் தமிழிசை இப்படி புலம்புவதும் கூட.
நன்றி சார்.
நன்றி.